உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, முருகர், அம்பிகை, ராமர், கிருஷ்ணர் முதலிய உருவங்கள் சிற்ப முறைப்படி செய்து வழிபட வேண்டியவை. அவை சிற்ப லட்சணத்திற்கு மாறுபட்டு இருந்தால் வழிபாடு செய்பவருக்கு நன்மை கிடைக்காது. ஆனால் பிள்ளையார் உருவம் அப்படி அல்ல. மஞ்சளை அரைத்து ஒரு சிறு குழந்தை கூட பிடித்து வைத்தால் போதும், பிள்ளையார் தயார். பிள்ளையார் அவ்வடிவிலே எழுந்தருளி அருள் புரிவார். இந்த அற்புதமான கருத்தை அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி பத்தொன்பதாவது நாள். இன்றைய விசேஷம் மதுரை மீனாட்சி அம்மன் ஊஞ்சல் காட்சி, திருக்கோள்குடி ஈஸ்வரன் திருக்கல்யாண், நெல்லை நெல்லை அப்பர் வெள்ளி குதிரையிலே வாகன பவனி, அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரெண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய திதி அஷ்டமி மாலை நான்கு முப்பத்தி ரெண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் மாலை நான்கு முப்பத்தி மூணு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் புரட்டாதி சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்பராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார பரிகாரங்களும் பலன்களும் என்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட பரிகார தலைப்பு என்னவென்றால், கொடி சுற்றி பிள்ளை பிறந்தால் தீமையா? ஒரு சில குழந்தைகளுக்கு கொடி சுற்றி பிறக்கும். அவசரமாக பிரசவம் பார்க்கும் பொழுது மருத்துவர்கள் பார்த்தவர்கள் கொடி சுற்றி பிறந்த விஷயத்தை சொல்ல மறந்து விடுவார். குழந்தை கொடி சுற்றி பிறந்தால் கோத்திரத்துக்கு ஆகாது, மாலை சுற்றி பிறந்தால் மாமனுக்கு ஆகாது. கொடியானது குழந்தை தேகத்தில் மூன்று சுரை மூன்று சுற்று சுற்றி இருந்தால் குழந்தைக்கு ஆகாது. அந்த கொடியானது இரண்டு சுற்று சுற்றிருந்தால் தாய்க்கு ஆகாது, ஒரு சுற்று சுற்றிருந்தால் தாய் மாமனுக்கு ஆகாது, பக்கவாட்டில் சுற்றிருந்தால் தந்தைக்கு ஆகாது, வலது கையில் சுற்றிருந்தால் சகோதரர்களுக்கு ஆகாது, இடது கையில் சுற்றிருந்தால் பிறந்த அந்த குழந்தைக்கே தோஷம் ஏற்படும் என்று ஜோதிட வல்லுநர்கள் விற்பன்னர்கள் கூறி சென்றுள்ளனர். மருத்துவமனையில் பிரசவம் பார்க்கும் பொழுது இதனை ஆராய்ச்சி செய்ய மாட்டார்கள். இது போன்ற நிலை உண்டாகுமா என்பதை பிறந்த அந்த குழந்தையின் ஜாதகத்திலே கண்டுவிடலாம். மறைக்கப்பட்ட அந்த உண்மையை தெரிந்து கொண்டு அதற்கான பரிகாரம் செய்து கொண்டால் சம்பந்தப்பட்ட குடும்பத்தார் அமைதியுடன் வாழலாம். பாவ கிரகங்களான ராகு கேது ஏதேனும் ஒன்று ஜென்ம லக்னத்தில் இருந்து சூரியன் செவ்வாய் சனி முதலான பாவ கிரகங்களோடு பார்வை பெற்றிருந்தார் அந்த குழந்தை கொடி சுற்றி பிறந்திருக்க வாய்ப்பு உள்ளது. mesham rishabam simmam ஆகியவற்றில் ஒன்று லக்னமாய் இருந்து புதனும் சனியும் கூடி மேற்கண்ட லக்கணத்தில் இருந்தார் அந்த குழந்தை கொடி சுற்றி பிறந்திருக்கிறது. லக்கணத்தில் பாவகிரகங்கள் இருந்திட அந்த லக்கணத்தை பாவகிரகங்கள் பார்த்தாலோ அல்லது ராகு கேது இவர்கள் யாரானும் ஒருவர் லக்கணத்தில் இருந்தாலோ பாவகிரகங்களுடைய வீட்டிலே லக்கணம் இருந்தாலோ குழந்தை தன்னுடைய தேகத்தில் மாலை சுற்றி பிறந்திருக்கும். சூரியன் ராகுவோடோ அல்லது கேதுவோடு சேர்ந்து பிறந்த குழந்தைகள் தலையிலே கொடி சுற்றி பிறந்திருக்கும். மேற்கூறிய கிரக நிலைகளிலிருந்து கொடி சுற்றி பிறக்கவில்லை என்றால் உடல் ஊனமுற்ற பிள்ளைகள் பிறந்திருப்பார். இப்படிப்பட்ட கிரக இணைவுகளை அறிந்து கொண்டு எப்படி அந்த குழந்தை கொடி சுற்றி பிறந்திருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கான பரிகாரத்தை செய்ய வேண்டும். அதற்கு பொருத்தமான பரிகாரம் மேஷ லக்னத்துக்கு அதிபதியாய் செவ்வாய் பகவான், ரிஷப லக்னத்திற்கு அதிபதியாய் சுக்கிரன் பகவான், சிம்ம லக்னத்துக்கு அதிபதியான சூரியன். எனவே உங்கள் குழந்தையை மேஷ லக்னமாய் இருந்தால் திருச்செந்தூர் சென்று முருகனை தரிசித்து வர தோஷம் நீங்கும். ரிஷப லக்னமாய் கொண்டவர்கள் பெருமாளை வணங்கி வர வேண்டும். சிம்ம லக்னத்தை உடையவர் நவகிரகங்களில் சூரிய பகவானை வணங்கி வர வேண்டும். இவ்வாறு செய்தால் குழந்தை கொடி சுற்றி பிறந்த அந்த தோஷங்கள் நீங்கும். இப்படிப்பட்ட பொருத்தமான பரிகாரங்கள் யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதி நாம் இப்பொழுது பதினோராவது பாவம் என்று சொல்லப்பட்ட லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், இளைய மனைவியினுடைய ஸ்தானம் என்பதையெல்லாம் எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருக்கின்றோம். இதிலே பதினோராவது இடத்தில் கேது இருக்கும் பொழுது ஜாதகர் எப்படியாவது கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து விடுவார். பல விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பார். சகலகலா வல்லவர். ஏழையாக பிறந்தாலும் காலம் வரும்போது செல்வந்தராய் மாறிவிடுவார். இங்கே உள்ள கேதுவை கேதுவுடைய அந்த தசாவிலே கோடீஸ்வரராய் மாறிவிடுகின்ற அமைப்பை அவர் பெற்று விடுவார். குருவும் கேதுவும் கூடி இங்கே நிற்க கேது தசையிலோ அல்லது குரு தசையிலோ கோட்டீஸ்வரராக மாறிவிடுவார். இப்பொழுது பதினோராவது அதிபர் ஒன்றிலிருந்து பன்னிரண்டு ஸ்தானங்களில் எங்கெங்கு இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். பதினோராம் அதிபர் லக்கணத்திலே நிற்க ஜாதகர் செல்வந்தர் வீட்டில் பிறந்து இருப்பார். இந்த அமைப்பு நன்றாக அமைந்தார். ஜாதகர் பிறவியிலே பெரும் பணக்காரர் வீட்டிலே பிறந்தவர். இங்கு பதினோராம் அதிபர் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கோட்டீஸ்வரனுடைய வீட்டு பிள்ளை என்று கூட சொல்லலாம். உடன் பிறந்தவர்களால் நண்பர்களால் பல உதவிகளை பெறுவார். பதினோராம் அதிபர் இரண்டாவது ஸ்தானத்திலே நிற்க பணம் பல வழியிலே வந்து கொண்டே இருக்கும். நிதி நிறுவனம் வைத்து நடத்துவார். வட்டி தொழில் இதன் மூலம் நிறைய லாபம் சம்பாதிப்பார். மூத்தவர்களுடைய ஜாதகம் ஆதாயத்தை அடைவார். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. பனி பதினோராம் அதிபர் பாவ கிரகங்களாய் இருந்தார். லக்னாதிபதிக்கு பகை பெற்றிருக்க நண்பர்களால் மூத்த சகோதரர்களால் சகோதர வியாபாரத்தில் நஷ்டமடைவார். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. பதினோராம் அதிபர் பாவகிரகமாய் இருந்த லக்னாதிபதி பகை பெற்றிருந்தார். நண்பர்களால் மூத்த சகோதரர் ஜாதகர் வியாபாரத்தில் நஷ்டத்தை அடைவார். ஜாதகர் பெரும்பாலும் வாக்குவன்மையில் பிழைப்பார். பதினோராம் அதிபர் மூன்றாவது ஸ்தானத்திலே நிற்க சிறந்த சங்கீத மேதைகளாக விளங்குவார்கள். இசை குழுவிலே சேர்ந்து சம்பாதிப்பார். ஆனால் குடும்பத்தில் எந்த பொறுப்பையும் இவர்கள் ஏற்க மாட்டார். எந்த முடிவும் எடுக்க வேண்டும் என்றால் சகோதரர்களை தான் எடுக்க வேண்டும். இவர்கள் குடும்ப பொறுப்பை மட்டும் தட்டி கழித்து விட்டு சம்பாதிப்பதில் தான் குறியாக இருப்பார். பதினோராம் அதிபர் நான்காவது இடத்திலே நிற்க ரியல் எஸ்டேட் தொழில் செய்தால் நிறைய லாபம் சம்பாதிக்கும். வாகனங்களை வைத்து டூரிஸ்ட் வியாபாரம் செய்தால் லாபம் உண்டா. கல்வி கூடங்களை வைத்து டூரிஸ்ட் வியாபாரம் செய்தால் லாபம் உண்டாகும். கல்வி கூடங்களை நிறுவுதல் போன்ற தொழில்களில் அமோகமான லாபத்தை அடைவார்கள். தாயார் நன்றாக வாழ்வார்கள். கமிஷன் வியாபாரம் செய்தால் கொடி கட்டி பறப்பீர்கள். நாளை தினம் இந்த பதினோராவது அதிபர் ஐந்தில் நின்றால் என்ன பலன், ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு என்ற ஸ்தானங்களில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கேது பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே பலனடையும் மூன்று ராசிகள் நல்லதே நடக்கும் காலம். வேத ஜோதிட கணிப்புகளின்படி ஜூலை மாதத்தில் கேது ராசி மாற்றம் மூன்று ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் நன்மைகளையும் கொடுக்கும். வேலை, குடும்பம், நிதி என பல துறைகளில் வெற்றியை சிந்தும். இந்த சந்தர்ப்பம் யாருக்கு என்று பார்க்கலாம். ஜூலை மாதத்திலே கேது தனது சஞ்சாரத்திலே மாற்றம் ஏற்படுத்த உள்ளார். இந்த பெயர்ச்சி மூன்று ராசிக்காரர்களுக்கு சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட காலமாய் அமைய உள்ளதாய் ஜோதிடங்கள் தெரிவிக்கின்றன. யாராருக்கெல்லாம் நல்ல நாள் நெருங்குகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். கேது பெயர்ச்சி முக்கியம். ஜூலை ஆறாம் தேதி கேது ராசி மாற்றம் செய்கிறார். இது அனைத்து ராசிகளுக்கும் பலவிதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தும். சிலருக்கு சவாலாக இருக்கலாம். ஆனால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு இது அதிர்ஷ்ட காலமாய் அமையும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு வெற்றி பாதையை வகுக்கும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு தொழிலிலே உயர்வு, மரியாதை, நிரந்தர நிதி நிலை ஆகியவை காத்திருக்கின்றன. பாடுபட்ட உழைப்பு பழுத்த வெற்றியாக மாற்றப்படும். தேர்விலும் குடும்பத்திலும் சாதனை இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு தேர்வுகளில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் வெற்றி உறுதி. குடும்ப உறவுகள் சுமூகமாய் அமைதியாய் இருக்கும். thulam ராசிக்காரர்களுக்கு புதிய உயர்வு. thulam ராசிக்காரர்கள் தொழிலே சாதனை பெறுவார். சம்பள உயர்வும் புதிய வாய்ப்புகளும் இப்பொழுது சாத்தியமாகின்றது. உறவுகளில் உறுதி உறுதி நிலவும். அடுத்தது இந்த thulam ராசிக்காரர்களுக்கு நிலம் வாகனம் வாங்குவதற்கான புதிய திட்டங்கள் துவங்குவதற்கு இது ஒரு சிறந்த நேரமாய் நம்பிக்கையுடன் செயல்படலாம். அடுத்த ராசி கும்பம். கும்பத்திற்கு ஆன்மீக முன்னேற்றம். கும்ப ராசிக்காரர்கள் கலை, இலக்கியம், ஆன்மீகம் ஆகியவற்றில் வளர்ச்சி காண்பார். நிதி வசதியும் வாழ்க்கையின் மாற்றங்களும் இதுவரை இல்லாத அளவிற்கு வளர்ச்சியை கொடுக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி ஆறாவது பகுதி. இதுவே கடைசி பகுதி. இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் இந்த பதிவின் மூலம் காண இருக்கின்றோம். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ராசியாகவும் அதனுடைய பலாபலனையும் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். முன் கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்ற வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய வேலையை நீங்கள் சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்றன.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். அதிலே மாற்றம் உண்டாகுன்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். அதனால் மாற்றம் உண்டாகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும். மற்றவர்களும் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் உடல் நலத்திலே கவனம் செலுத்தவும். பணி சுமை குறையும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களுடைய பிரச்சனை ஏற்படும். பங்குதாரரும் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதம் ஆகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும். மற்றவர்களும் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் உடல் நலத்தில் கவனம் செலுத்தவும். பணி சுமை குறையும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களுடைய பிரச்சனை ஏற்படும். பங்குதாரர்கள் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர் உதவுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். அரசால் அனுகூலம் உண்டு. பூரம் நட்சத்திரத்தில் சார்ந்தவர்கள் வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர் உதவுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாக நின்ற வேலைகள் முடியும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலம் சிலருக்கு சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை போராடி சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு ஓரளவே கிடைக்கும். இது ஒரு சாதாரண நாளே. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையா நின்ற வேலைகள் முடியும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும். உடல்நலம் சிலருக்கு சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை போராடி சரி செய்யும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவு ஓரளவே கிடைக்கும். இது ஒரு சாதாரண நாளே. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தால் அதிகார பதவியில் இருப்பவருக்கு சிலருக்கு ஆதாயம் உண்டு. வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயர்வு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். சாதிக்கின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்திலும் அதிகார பதவியில் இருப்பவர் சிலருக்கு ஆதாயம் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். சாதிக்கின்ற நாள்.
விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே சிறிய அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் சிற்சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அனுஜ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுமையை கடைபிடிக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் சிற்சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்களது அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்த உங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்த வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வர உயரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் பாராயணம் என்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தினம் கட்டுப்படும் மட்டுப்படும். மீனராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாது. வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரிடம் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.